Kusili Familyக்கு வரவேற்கிறேன். பிக் பாஸ் பற்றி பேசலாங்களா? யாரெல்லாம் இப்போ பிக் பாஸ் பார்த்துட்ருக்கீங்க, பார்த்து முடிச்சிட்டீங்க, பார்க்க போகிறீங்க? ம். தமிழ் பிக் பாஸ் நல்லா தான் போயிட்டுருக்கு. ஆனால் நிறைய குளறுபடி இருக்கிற மாதிரி இருக்குது. யாருமே உண்மையாக இல்லையோ? பல பேர் முன்ன ஒரு மாதிரி இருக்காங்க, இப்போ ஒரு மாதிரி இருக்காங்க. இல்லை, தெலுங்கு பிக் பாஸ் முடிஞ்சிருச்சு, வின்னர் அனௌன்ஸ் பண்ணியாச்சு. ஹிந்தி பிக் பாஸ் போயிட்டுருக்கு. நம்ம ஊர் ஸ்ருதிகா அங்கே போயிருக்காங்க, கலக்குறாங்க போங்க. எத்தனை பேர் இதெல்லாம் பார்க்குறீங்க? வணக்கம். நிறைய நிறைய பேசலாம் வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஷெட்யூல் சொல்லாமல் போட்டுட்டேன், அதனால் தப்பாக நினச்சிக்க வேண்டாம். ஃப்ரெண்டு அவங்களும் லைவ்ல இருக்காங்க, அதனால் அவங்கள இங்கே கூப்பிட முடியாது. Hi hi hi. Friend அவங்களும் லைவ்ல இருக்காங்க. அனு நெஸ்ட் அவங்க சேனல் பேர். அவங்க நல்லா க்ரோத் போயிட்டுருக்கு, நல்லா பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அவங்க ஜானர் வேறு, என்னோடய ஜானர் வேறு. நான் வந்து அப்படியே ஃபேமிலி ஓரியன்டாக பண்ணிகிட்ருக்கேன். அவங்க ஃபுல்லாக சாங்ஸு, காமெடி அந்த மாதிரி போட்டுட்ருக்காங்க. வாங்க, வணக்கம் அனைவருக்கும் வணக்கம். రండి, అందరికీ నమస్కారం. మాట్లాడతాం రండి. जी जो भी हो लाइव में आइए, कमेंट कीजिए, बताइए आपकी नज़रें अबाउट बिग बॉस के लिए.
யாரெல்லாம் பிடிக்கும் பிக் பாஸில் சொல்லுங்கள் பார்க்கலாம். இன்னும் கொஞ்ச நாள் தான் இல்லை, ஒரு 3-4 நாள். அதுக்கப்புறம் சாரி 3-4 நாள் சொல்லிட்டேனோ? இல்லை இல்லை, இன்னும் 30 நாள் இருக்குது. 70 நாள் ஆச்சா? 30 நாள், 25 நாள். நல்லா மழை வேறு அப்பப்போ விட்டு விட்டு பெஞ்சிட்டு இருக்கிறதால பிக் பாஸ் எப்படி தான் ஷூட் பண்ணுறாங்களோ தெரிலல்ல. வணக்கம். யார் கனெக்ட் ஆயிருக்கான்னு தெரில, பட் கமெண்ட்ஸும் வரல. Welcome to chat. Remember to guard your privacy. Community guidelines. Yes yes yes, but no comments till now. Okay, overall in the live, please comment here. தமிழில் ஃபேவரட் பிக் பாஸ் யார்? உளர்றேங்க, ரொம்ப நாள் கழிச்சு லைவ்ல வரேன், செம்மையாக உளர்றேன். தமிழ் பிக் பாஸில் ஃபேவரட் கண்டஸ்டன்ட் யார் சொல்லுங்கள். தெலுங்கு பிக் பாஸில் ஃபேவரட் கண்டஸ்டன்ட் யார் சொல்லுங்கள். ஹிந்தி பிக் பாஸில் ஃபேவரட் கண்டஸ்டன்ட்ஸ் யார் சொல்லுங்கள். பேசலாம். சாப்பிட்டீங்களா? யாரெல்லாம் இருக்கீங்க லைனில்? ஃபோன் கால் பேசுகிற மாதிரியே இருக்குது. யாராவது பேசுனீங்கன்னா கமெண்ட் போட்டிங்கன்னா நாங்கள் அதுக்கு ரிப்ளை பண்ணுவோம். யாருமே தெரியலையா? அதனால் சொல்லுங்கள், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, கார்த்திகை வெள்ளிக்கிழமை, சாரி மார்கழி. ரொம்ப புவருங்க இதுலலாம் நான். மார்கழி குளிரெல்லாம் எப்படி இருக்குது? ம் நாய்க்குட்டி கத்துது வெளியே. செம்ம காமெடி பண்ணின்னு இருக்காங்க வெளியே. எனக்கு டைவர்ட்லாம் அங்கே போயிட்டுருக்கு தாட்ஸ் எல்லாம். உங்ககிட்ட பேசுகிறதுக்கு மேலே அங்கே சவுண்டுக்கு அங்கே போயிட்டுருக்கு. அவர் கத்துறது தான் இங்கே கேட்குது. 4 குட்டி இருக்காங்க, 4 குட்டியும் அராஜகம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவ்வளோ பெரிய மாடு, அந்த மாட்டுக்கிட்ட போயிட்டு இந்த 4 குட்டி அவ்வளோண்டா இருக்குது, போயிட்டு கத்துறாங்க. பெரிய ஜாம்பவான் மாதிரி. அதுங்க ஒரு தலையை திருப்புனாலே அடிச்சு பிடிச்சி ஓடி வந்துடுதுங்க, உருண்டு புரண்டு. நடக்க கூட தெரியல, உருளுங்க. விடிய விடிய இருந்தாலும் யாரும் பேச மாட்டாங்க. எதை பற்றி பேச மாட்டாங்க சண்முகம் அவர்களே, சரவணன் சண்முகம் அவர்களே? எனக்கு புரியலை, கொஞ்சம் புரியுற மாதிரி சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். விடிய விடிய இருந்தாலும் யாரும் பேச மாட்டாங்க. பிக் பாஸ் பார்த்தீங்களா? இருக்கலாம், நிறைய பேருக்கு பிடிக்காமல் இருக்கும்.
கத்திக்கிட்டே இருக்காங்க. ம். சாப்பிட்டீங்களா சரவணன் சண்முகம் அவர்களே? தமிழில் பேச ரொம்ப அழகாக இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் தமிழில் பேச. நான் வந்து பேசிக்காக தெலுங்கு பொண்ணுங்க, தப்பாக நினச்சிக்காதீங்க. நான் கல்யாணம் பண்ணது ஒரு தமிழரை. அதனால் பிறந்த வீடு வந்து ஆந்திரானாலும் புகுந்த வீடு என் மாமியார் வீடு தமிழ்நாடு. அதனால் ரெண்டு கண்ணு ஆந்திரா தமிழ்நாடு. அதனால் எதையும் விட்டு கொடுக்க முடியாது. ஆனால் தமிழ் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எந்த பாஷை பேசினாலும் தெளிவாக அழகாக பேசினா ரொம்ப பிடிக்கும். அது தெலுங்காக இருந்தாலும் சரி, இந்தியா இருந்தாலும் சரி, தமிழாக இருந்தாலும் சரி. எனக்கு ரொம்ப பேச பிடிக்கும் தமிழ். ஏன்னா நான் 10வது வரைக்குமே தமிழ் மீடியம் தான் படித்தேன். யாருமே என்ன தெலுங்கு பொண்ணுன்னு சொல்லவே மாட்டாங்க. பச்சை தமிழர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் என்ன பேசுவாங்க. அழகான தமிழ். அந்த மாதிரி தமிழ் பூர்வீகம் நிறைய பழங்கால தமிழ்ன்னுவாங்க இல்லையா, பண்டைய காலத்து தமிழ், அதெல்லாம் கற்றுக்கணுன்னு ஆசை. ட்ரை பண்ணுவோம், புதுசு புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணுவோம். அப்படி தான் லைஃப்பில் ஒரு ஒரு நாளும் புதுசு புதுசாக ஏதோ வந்துக்கிட்டு இருக்கு. ட்ரை பண்ணுவோம். யார் பேசுகிறீங்கனாலும் அவங்கள பற்றி சொன்னீங்கன்னா நான் அவங்களுக்கு ஏதாவது, இன்றைக்கி உலகம் மௌன விரதம், யாரும் லைவ் வர மாட்டாங்க, எதனால் தெரிஞ்சுக்கலாமா சரவணன் சண்முகம் அவர்கள்? எனக்கு தெரியலை. சத்தியமாக உலகமே மௌன விரதம் இருந்தாலும் நான் மௌன விரதம் இருக்க மாட்டேன். என்னோட வாய் அந்த மாதிரி சான்ஸே இல்லை. ஒரு 5 நிமிஷம் இப்படி உட்கார முடியாதுங்க, வாயை மூடிட்டு ரொம்ப கஷ்டம். என் பக்கத்தில் இருக்கிற பர்சன் எனக்கு க்ளோஸான பர்சன், ரொம்ப ரொம்ப நெருக்கமானவங்க அப்படின்னா அவங்க காதில் ரத்தம் வர அளவுக்கு பேசிகிட்டு இருப்பேன். என்னதான் பேசுவேனே தெரியாது. காலையில் ஆரம்பித்தாலும் நைட் வரைக்கும் பேசிக்கிட்டே இருப்பேன். அந்த மாதிரி பேசுகிறது, பேசிக்கிட்டே இருக்கிறது, அவங்களே வந்து அம்மா போதும்மா விட்டுருமா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பேசுகிறது. எனக்கு இந்த கமெண்ட் பார்த்து சிரிப்பு சிரிப்பாக வருது. இன்னைக்கு உலகம் யாரும் லைவ் வர மாட்டாங்க. இன்னொன்று, ஃப்ரைடே சாட்டர்டே சண்டேல வீக்கெண்ட்ஸ் எல்லாரும் வெளியே வேற போயிடுவாங்க. அவங்களெல்லாம் பார்த்தா எனக்கு கஷ்டமாக இருக்கும். என்ன பண்ணுறது? Good night bye. பரவாயில்லைங்க, குட் நைட் பாய். நான் ரொம்ப நாள் கழிச்சு லைவ் வர்றதால சாரி சரவணன் சண்முகம் அவர்களே, ரொம்ப குட் நைட். இனிய இரவு வணக்கம். நன்றி. தூங்குங்க.
நிறைய பேருக்கு மக்களுக்கு நடுவில் ஒரு ஒரு சின்ன அந்த திரை போட்டுக்கிட்டே பேசிகிட்டு இருப்பாங்க. திரை போட்டுக்கிட்டே நடப்பாங்க, நடந்துப்பாங்க. நடப்பாங்கன்னா எப்படி நடப்பாங்கல்ல, நடந்துக்கிறது. அந்த திரையை எப்பயுமே அகற்ற மாட்டாங்க. ஏன்னே தெரியல. எனக்கு ரொம்ப நாள் இருக்கிற கேள்வி இதுதான். ஏன் ஏன் அப்படி? அதாவது ஒருத்தர்கிட்ட பேசும்போது நம்ம மனசார உண்மையாக என்னமே பேச முடியாதா? எது நினைக்கிறோமோ அதை பேச முடியாதா? ஒளிச்சு மறைச்சு அப்படி தான் பேசணுமா? அப்படியெல்லாம் இல்லையே. எனக்கு அப்படி பேசவும் பிடிக்காது. அப்படி பேசுகிறதால என்ன பயன்? என்னோட கணவரும் சொல்லுவார், சில நேரங்களில் அந்த மாதிரி கொஞ்சம் அப்படி மூடி மறைச்சு தான் பேசணும், ஓப்பனாக பேசி அவங்களையும் கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னு. உண்மையை பேசுகிறதுல தப்பு இல்லைன்னு என்னோட தாட். ஆனால் நிறைய பேர் உள்ள ஒன்று வச்சுக்கிட்டு வெளியே ஒன்று பேசுறது. உங்களால் தனியாக விட்டு போ. நன்றி நன்றி சரவணன் சண்முகம் அவர்களே. பரவாயில்லைங்க. எல்லாமே இங்கே இதில் வந்து இந்த நண்பர்கள் வந்து ரொம்ப நல்லா இருக்குது பேசுகிறதுக்கு. ஏன்னா அந்த நல்ல கனெக்ட் இருக்குது. பேசுகிறவங்க வந்து நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது, நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாது. ஆனால் வந்து இப்படி ஒரு நல்ல கனெக்ட் இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் இந்த மாதிரியான தெளிவான என்ன சொல்கிறது, ஒன்று வச்சுக்காமல் பேசுகிறது ரொம்ப நல்ல விஷயம். எனக்கு நண்பர்கள் ரொம்ப கிடையாதுங்க உண்மையை சொல்லணுன்னா. அந்த ஏன்னு தெரியல, எல்லாத்துலேயுமே ரொம்ப க்ளோஸ்டாக இருப்பேன். எனக்கு நண்பர்கள் அப்படின்னா அம்மா, குடும்பம், கணவர், பிள்ளைகள், இவ்வளோதான். இதுக்கப்புறமான்னு பார்த்தீங்கன்னா இப்படி கையை விட்டு எண்ணிடலாம், அந்த அளவுக்கு தான் இருக்காங்க. நண்பர்கள்னு நான் சொன்னதே கிடையாது, க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு கிடையாது. அதனால் எனக்கு இதில் வந்து பேசும்போது நிறைய நண்பர்கள் கிடைக்கிறாங்க, அதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ என்னுடைய நண்பராக நான் சரவணன் சண்முகம் அவர்களை நினைத்துக் கொள்கிறேன். நன்றி சரவணன் சண்முகம் அவர்களே. ஸோ அந்த திரையை விளக்கிட்டு பேசுறதுல என்ன தப்பு? யாராக இருந்தாலும் சரி, இப்போ நான் சொல்கிறது, இப்போ என்ன சுற்றி இருக்கவங்களையே சொல்கிறேன். இப்போ கணவர்கிட்ட பேசுகிறதா இருந்தாலும் சரி, என் மாமியார் மாமனார்கிட்ட பேசுகிறதா இருந்தாலும் சரி, அம்மா, தங்கை, உறவுகள்கிட்ட ஏன் ஒளிச்சு மறைச்சி பேசுறது? நாத்தனார்கள், இது எல்லாமே கூட சொல்கிறேன். ஏதோ ஒரு விஷயத்தை மறைச்சி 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 பேசி இவங்கள தூக்கி அவங்க வரும்போது ஒரு மாதிரி சிரித்த மாதிரி பேசுறது, இல்லாதப்போ வேறு மாதிரி பேசுறது. அந்த மாதிரி நபர்களை பார்க்கும்போது, அப்பா நீங்கள் அங்கே இருங்க தயவுசெய்து, நான் இங்கேயே இருந்துக்கிறேன், எனக்கு இதுவே போதும், இந்த 4 செவத்துக்குள்ளேயே நான் நல்லா இருப்பேன். அங்கே வந்தால் தான் வெடிச்சிரும் தலை, அந்த மாதிரிலாம் இருக்கும். அப்படி பேசுனாங்கன்னு மட்டும் தெரிஞ்சதுன்னா அதுக்கப்புறமே கஷ்டமாக இருக்கும். எனக்கு நண்பிகள் இல்லை. பரவாயில்லை நண்பா, நான் உங்கள் ஒரு முதல் நண்பியாக இருக்கிறேன்.
ஸோ நல்ல ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துலேயுமே இருக்காங்க சரவணன் சண்முகம் அவர்களே. அந்த நல்ல நண்பர்கள் காலம் வரைக்கும் வர்றது, அதாவது கடைசி காலம் வரைக்கும் வர்றது பெரிய விஷயம். என் தந்தை தகப்பனார் நிறைய நண்பர்களை சேர்த்து வச்சார். கடைசி வரைக்குமே அந்த நண்பர்கள்ன்றது அவருக்கு அவ்வளோ கை கொடுத்தது. சில முதுகுல குத்துற நண்பர்களும் இருந்தாங்க. அவரால் அவர் வேலைக்கே உழ வைக்கிற அளவுக்கு வந்துடுச்சு. ஆனாலும் அந்த தடங்களெல்லாம் தாண்டி நின்னார் எங்கள் அப்பா. பெரிய ரோல் மாடல். அவரை மாதிரி ஒரு முன்னுதாரணம் சான்ஸே இல்லைங்க. எல்லாத்துலேயுமே நல்ல பழக்க வழக்கங்கள், கெட்ட பழக்க வழக்கம் இல்லாத மனிதர் இல்லை, என் தந்தை உட்பட. நான் பொய் சொல்ல விரும்பலை. ஆனாலும் நல்லதை மட்டும் எடுத்துப்போம், கெட்டதை அப்படி தள்ளி வச்சிருவோம். ஆமாங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சேனல் ஆரம்பித்ததுக்கு காரணமே முக்கியமான விஷயமா எங்கள் அப்பா தான். அப்பா அம்மா வச்சு எங்கள் அப்பா அம்மா அவ்வளோ அந்யோன்யமாக இருப்பாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க. அவங்களுடைய அந்யோன்யத்தை காட்டி எல்லா கணவன் மனைவிகளும் தன் குழந்தைகளோட இந்த மாதிரி சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லலாம்னு நினச்சி ஆரம்பிக்கணும்னு நினச்ச அந்த டைமில் எங்கள் அப்பாவை தவற விட்டுட்டோம். அதனால் தடங்கள் வந்து அப்படி விட்டுட்டு அதுக்கப்புறம் அவர் நினைவாக ஆரம்பித்தது தான் இந்த Kusili Family. நிறைய பேருக்கு இந்த குசிலி ஃபேமிலினா என்னன்னு தெரியலன்றாங்க. அதிகம் பாசம் வைத்தால் விட்டுட்டு போயிடுறாங்க. கரெக்டு தான், வலிக்கும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வேறு வழி இல்லை. அதை மனசில் ஏற்றிக்கிட்டு நம்மளையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு போனவங்கள நினச்சிக்கிட்டு உடம்பை கெடுத்துக்கிறதும் மனசை கெடுத்துக்கிறதுக்கும் ஒன்றுமே கிடையாது. அதெல்லாம் கடந்தும் வந்திருக்கேன். அதனால் வலிக்க தான் செய்யும். அதற்கான ஆறுதலை தேடிக்கணும். உனக்கு முழுமையாக உள்ள விட்டு வந்து கொண்டிருக்கிறேன். எந்த ஊர் நீங்கள்? அது உனக்கு முழுமையாக உள்ள விட்டு வந்து கொண்டிருக்கிறேன். எந்த ஊர் நீங்கள்? நாங்கள் தமிழ்நாடு தாங்க. கோயம்புத்தூரில் இருந்தோம், இப்போ சென்னையில் இருக்கோம். உனக்கு முழுமையாக உள்ள விட்டு வந்து கொண்டிருக்கிறேன். எந்த ஊர் நீங்கள்? புரியல சார், இருந்தாலும் ஓகே. எந்த ஒரு உறவுமே நிரந்தரம் கிடையாது, உண்மைதான். நான் இப்போ கற்றுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். அதிகமாக பாசம் வைக்கிற நபர்கள் தாய், தந்தை, அடுத்து கணவர். இப்போ வரைக்குமே அதில் எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஆனாலும் நம்ம ஒரு சின்ன விஷயம்னாலும் நமக்கு வலிக்கும் இல்லையா? அந்த வலியை தாங்குற சக்தியை கொடு கடவுளேன்னு வேண்டிக்கிறோம். நான் அப்படி தான் வேண்டிக்கிறேன். நீங்களும் விட்டுருவீங்களா? இப்போ புரிகிற மாதிரி போட்டிருக்கேன். முதல் முறையாக லைவுக்கு வந்து கொண்டிருக்கிறேன். இப்போ புரிகிற மாதிரி கேட்டு முழுமையாக சூப்பர். முதல் முறையாக லைவுக்கு வந்து கொண்டிருக்கேன். இப்போ புரிகிற மாதிரி கேட்டிருக்கேன். நீங்களும் விட்டுருவீங்களா? இப்போ புரிகிற மாதிரி போட்டிருக்கேன். நீங்கள் வந்து இப்போ விட்டு வந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தானே சொல்கிறீங்க. உங்களை விட்டு போயிட்டாங்க, அதை விட்டு தாண்டி வந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி தானே சொல்கிறீங்க. நல்ல விஷயங்க. அதை தாண்டி வேறு விஷயங்களில் கவனம் செலுத்துங்க. எனக்கு வந்து நண்பர்கள் இல்லைன்னு சொன்னேன் இல்லையா? என்னுடைய நண்பர்கள் இப்போது இதுக்கு முன்னாடி இருந்த லிஸ்ட்டில் நீங்களும் சரவணன் சண்முகம் அவர்களும் இன்னொரு நண்பராக சேர்த்து கொள்ளப்படுகிறீர்கள். நன்றி சரவணன் சண்முகம் அவர்களே. நீங்கள் சாப்பிட்டீங்களா? தூங்குற நேரம், இந்த நேரம் லைவ் போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன் இல்லையா? கரெக்ட். 10:45வா? எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு வந்து கொஞ்ச நேரம் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, ரொம்ப நாள் கழிச்சு நான் லைவ் போயிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அதனால் டிஸ்டர்ப் பண்ணலை. நீங்கள் எந்த ஊர் சரவணன் சண்முகம் அவர்களே? இப்போ புரிகிற மாதிரி போட்டிருக்கேன். ISA நீங்களும் விட்டுருவீங்களா? லைவுக்கு வந்து கொண்டிருக்கேன். இப்போ புரிகிற மாதிரி போட்டிருக்கேன். சாரி ஐஸ் உனக்கு முழுமையாக. ஓ சாரி, அயாலிஸ் அயாசிஸ். ஓகே சாரி அயாசிஸ், மன்னிச்சிருங்க. நான் சரவணன் சண்முகம் அவர்கள் தான் போட்டுட்ருக்காங்கன்னு நினச்சேன். நான் சாப்பிட்டுட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன வேலை பார்க்குறீங்க? கோவையில் எங்கே இருந்தீங்க? கோவையில் நாங்கள் வந்து துடியலூர் பக்கத்தில் இருந்தோம். இப்போது சென்னையில் இருக்கோம். அப்போ வந்து கணவரின் வேலைக்காக அங்கே போயிருந்தோம். Welcome to live channel ISIS ISIS. கரெக்டாக சொல்கிறேன்னா? ரொம்ப பிடிச்ச ஊருங்க கோயம்புத்தூர். நிஜமாகவே சொல்கிறேன், மனசார சொல்கிறேன். ஏன்னா கோயம்புத்தூரில் உள்ள நபர்கள்லாம் எப்படின்னா, நான் கோயம்புத்தூரை விட்டு வர அழுதேன் ஆக்சுவலி. அங்கேருந்து வர்றதுக்கு நான் ஒரு 5 வருஷம் இருந்தோம் நாங்கள் குடும்பத்தோட. கணவருக்கு வேலை மாற்றமாச்சு, அதனால் அந்த ஊருக்கு போனோம். அங்கே இருந்தோம். ரொம்ப நல்லா இருந்தது. கிளைமேட்டும் சரி, மனிதர்களும் சரி. மனிதர்கள் எப்படிப்பட்டவங்க அப்படின்னா, அப்பா மனசார தங்கங்க நிஜமாவே. நான் சாய்பாபா காலனி. ஓ ஓகே ஓகே, நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த இந்த மால் பக்கத்தில் வரும், கரெக்டுங்களா? மால் கூட மறந்துட்டேங்க. அங்கே ஒரு புது மால் வந்தது. அந்த மாலுக்கு தான் அடிக்கடி வரும். அது பின்னாடி தான் அந்த சாய்பாபா காலனின்னு நினைக்கிறேன். நன்றி. அதாவது மக்கள் எப்படிப்பட்டவங்கன்னா நிஜமாவே தங்கம். இதை எப்படி சொல்கிறேன்னா, நான் பிறந்ததுக்கப்புறம், பிறந்ததுக்கப்புறம் குழந்தையிலேருந்தே வளர்ந்த ஊர் தமிழ்நாடு, சென்னை தான். ஆனால் கோயம்புத்தூர் வந்து நான் ஃபீல் பண்ண அந்த விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அட்டாச்மெண்ட் இருக்குது பார்த்தீங்களா மக்களோட, நிஜமாவே பூரிச்சு போச்சு. எனக்கு அங்கே விட்டு வர்றதுக்கு எனக்கு மனசு வரல. என் வீட்டுக்காரரை வந்து மாறுதல் வந்தாலும் நீங்கள் போயிடுங்க, நாங்கள் இங்கேயே தங்கியிருக்கோம் குழந்தையோட, இங்கே நல்லா சேஃபாக தான் இருப்போம், பயம் இல்லை அப்படின்ற அளவுக்கு என்னை சுற்றி இருந்தவங்க எல்லாருமே என் குழந்தைங்கள வந்து எங்கள் ஃப்ளாட்டில் வேலை செய்கிறவங்க, வயசானவங்க, தாத்தா பாட்டி எல்லாருக்குமே மரியாதையாக பேசணும்னு குழந்தைங்கக்கிட்ட நான் சொல்லிக் கொடுப்போம். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா குழந்தைங்க யாராக இருந்தாலும் சரி, அவங்க பெரியவங்க, அவங்களுக்குன்னா அதுக்கான மரியாதையை கொடுக்கணும். இவங்க இந்த அந்த இதுவெல்லாம் பார்க்கக்கூடாதுன்றது ரொம்ப இதுவாக இருப்பேன். அவங்க வந்து பேரன் பேத்திகளாக பார்க்க ஆரம்பித்தாங்க என் குழந்தைங்கள. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. தெரியாத ஒரு நபர்கிட்ட இருந்து அந்த ஆத்மார்த்தமான அன்பு கிடைக்கும்போது அது பெரிய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கிறது. அந்த மாதிரி கிடைச்சதுன்னா தயவுசெய்து விட்டுறக்கூடாது. அதனால எனக்கு இந்த வெளியில் போகும்போது யாரும் வயசானவங்களோ குழந்தைங்களோ இருந்தால் கூட, யாராக இருந்தாலுமே மிடில் ஏஜாக இருந்தால் கூட அது கஷ்டம்தான். ஆனால் அவங்கள பார்க்கும்போது தப்பாக தோணுச்சுன்னா என்னன்னு போய் கேட்டுருவேன் நான். என்னங்க ஏதாவது பிரச்சனையா, ஓகேவா அப்படின்னு கேட்டுருவேன். கோயம்புத்தூரில் வந்து தெரியாத மக்களாக இருந்தாலும் அவங்கக்கிட்ட போயிட்டு ஏதாவது கேட்டிங்கன்னா கூட உதவி பண்ணுவாங்க. ஆனால் இங்கே அப்படி கிடையாதுங்க. சாரி டு சே this, நிஜமாவே சென்னையில் இல்லவே இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். இங்கே வந்து 70% 60% வச்சுக்கோங்களேன், கோயம்புத்தூரில் 95%. அதனால் நீங்கள் கண்டிப்பாக கோவை வாங்க, நான் காத்திருக்கிறேன். நன்றி சரவணன் சண்முகம் அவர்களே. ஒரு நிமிஷம் இருக்குங்க.
லைவா?
கதவை மூடிடுங்கம்மா ப்ளீஸ்.
இதோ.
ம், சாரி. ஒரு சின்ன இது மட்டும் சொல்லிடுறேன். கோயம்புத்தூரில் ஒரு வாட்டி நான் பூ வாங்க போனப்போ ரூ. 100 எடுத்துகிட்டு போயிட்டேன். பூ வந்து 20 ரூபாவோ 30 ரூபாவோ. அவங்கக்கிட்ட சொல்கிறேன், என்கிட்ட சேஞ்ச் இல்லைங்க, ப்ளீஸ் இதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா சேஞ்ச் நான் மாற்றிட்டு வந்து தரேன். இல்லைம்மா பரவாயில்ல, பூ நீங்கள் எடுத்துகிட்டு போங்க, எனக்கு பிரச்சனை இல்லை, காசு அப்புறம் வந்து கொடுங்கன்றாங்க. எனக்கு ஆச்சரியமாக போச்சு. ஏன்னா சென்னையில் கடையில் போய் ஒரு 10 ரூபாய்க்கு, நான் எல்லாரையுமே சொல்ல வரலங்க, திருப்பியும் சொல்கிறேன், சென்னையில் ஒரு 10 ரூபாய்க்கு பார்ப்பாங்க. நீங்கள் பொருளை வச்சுட்டு போயிட்டு 10 ரூபாய் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு அப்புறம் வாங்கிக்கோங்க அப்படின்னு. அது நிஜமாகவே எனக்கு அவ்வளோ இதுவாக இருந்துச்சு. அந்த மாதிரி மனிதர்கள் கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம். ஓ சாரி, ஹாய் அவர்களே, ஹாய் ஹாய் யுகானந்தன் அவர்களே, welcome to Kusili family. அதாவது இங்கே டிஸ்டர்பன்ஸ் ஜாஸ்தி ஆகிடுச்சு, எல்லோரும் வந்து படுக்கிறதுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் அவங்கள டிஸ்டர்ப் பண்ண விரும்பலை. ஹாய் ஹாய், சொல்லுங்கள், சாப்பிட்டீங்களா? எல்லோரும் தூங்குற நேரமாயிடுச்சு. ஸோ இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் இதில் க்ளோஸ் பண்ணிடுறேன். நாளைக்கு வேணால் கண்டினியூ பண்ணலாம்.
சாரி யுகானந்தன் அவர்களே, it's time to sleep தான், இல்லைன்னு சொல்லலை. பட் ரொம்ப நாள் கழிச்சு இதுக்கு வந்திருக்கோம் லைவ்க்கு. அதனால் நண்பர்கள் பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். இன்னும் ஒரு 10 நிமிடம் க்ளோஸ் பண்ணிடுறோம். ஐஎஸ்எஸ் சரவணன் சண்முகம் அவர்கள் தூங்க போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இருக்கட்டும். நன்றி நண்பர்களே. ஸோ இன்னையோட நோட்டு இதோட முடிச்சுக்கலாம். நல்ல மனிதர்கள் கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம். கிடைச்சாங்கன்னா விட்டுறாதீங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல நண்பர்களோ நண்பர்களின் அன்பு கிடைக்கும்போது வாங்கிக்கிறது நல்லது. அது ஒரு பெரிய ஆசீர்வாதம். மக்களின் மனது, அடுத்தவங்களோட மனசை புண்படுத்தாமல். இங்கு பணம் முக்கியம் இல்லை, மனம்தான் முக்கியம். கண்டிப்பாக சரவணன் சண்முகம் அவர்களே, நிஜமாகவே உண்மையான விஷயம். பணம்ன்றது இன்றைக்கி வரும், நாளைக்கு போகுங்க. அதை சேர்த்து வச்சுட்டு உண்மையை சொல்லணுன்னா சொல்லுவாங்கல்ல, போகும்போது எதையும் மூட்டை கட்டி தூக்கிட்டு போக போகிறது கிடையாது. மூட்டை கட்டி தூக்கிட்டு போக போகிறது கிடையாது. அதனால் இது மட்டும்தான் நிரந்தரம். இதுவும் நிரந்தரம் இல்லை. அதாவது முடிஞ்சிச்சுன்னா இதுவும் முடிஞ்சுது. ஸோ இது எல்லாம் கூட அடுத்தவங்க எடுத்துகிட்டு போகிற பொருள் தான். நமக்குன்னு ஒன்றுமே கிடையாது. சொல்லுவாங்க, கையை வந்து இப்படி வச்சுட்டு தான் இறப்பாங்க. Alexander correct, sorry. கையை இப்படி வச்சுட்டு இறக்கும்போது இப்படி வச்சுடுங்க எனக்கு சவப்பெட்டியில் அப்படின்னாரு. ஏன்னா நான் எதுவுமே எடுத்துகிட்டு போகல அப்படின்னுட்டு சொல்கிறதுக்காக. அதனால் அதை மட்டும் கடவுள் எழுதி வச்சுட்டார். நன்றி. நாளைக்கு சந்திக்கலாம். Life is a drama, we all are actors in that. ஆமாம், யார் எழுந்தது? செவன் வண்டர்ஸா? அது ஒரு போயம் தானே? தெரியும் தெரியும். மிஸ்டர் யுகானந்தன் அவர்களே, உங்கள் கவலைகள் தீர என் வாழ்த்துக்கள். சரவணன் சண்முகம் அவர்களே, கவலைகள் கிடையாது, சந்தோஷமாக இருக்கிறேன். ஆண்டவன் கொடுத்ததை வச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருக்கிறேன். என்ன இருக்கோ அதை வச்சு சந்தோஷப்பட நினைக்கணும், அவ்வளோதான். இந்த பறக்கிறதுக்குன்றதெல்லாம் ஆசை கிடையாது. சின்ன சின்ன ஆசைகள் இருக்கும், நிறைவேறாதது இருக்கும். அதுக்காக நினச்சது அன்னன்னைக்கு கவலைப்பட்டுக்கிட்டு அன்னைக்கான நாளை வந்து கெடுத்துக்க கூடாதுன்றது என்னோட ஒப்பீனியன். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். தூங்கலாம், நாளைக்கு பார்க்கலாம். நன்றி, thank you.